சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் இயலூர் நிறுவனத்தின் இ.வி. டர்போ 1000 வாகன அறிமுக விழா நிறுவனர் செளரவ்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு தொழிலதிபர்கள், நண்பர்கள், இயலூர் நிறுவனத்தின் டீலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இயலூர் நிறுவனத்தின் நிறுவனர் செளரவ்குமார் நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றியும், கேக் வெட்டி துவக்கி வைத்து இயலூர் டர்போ இ.வி. 1000 வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்து வாகனத்தின் வடிவமைப்பு மற்றும் அதன் திறன் குறித்தும் ஆண்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரை பெட்ரோல் செலவு குறையும் எனவும், இ.வி வாகனம் மூன்று மாடல்களில் உள்ளதாகவும், இ.எம்.ஐ. வசதிகளும் உண்டு, சிறு குறுகிய சாலைகளில் பவர் ஸ்டேரிங் பொருத்தப்பட்டுள்ளதால் ஓட்டுநர்களுக்கு மிகவும் எளிதாக அமையும் எனவும், இன்றைய காலகட்டத்தில் இ.வி வாகனம் எந்தவித மாசு ஏற்படுவதில்லை, மற்ற வாகனங்களை விட சிறந்தது என தெரிவித்தார்.
We have launched this vehicle, which is directly competing with the ICE vehicles. It's available at the same price point. It is more powerful with a 140 Newton meter torque. It comes with 1 ton payload capacity. This is world's first mini 1 ton payload capacity SCV, and it is coming with a 140 kilometer.
பேக்கில் வந்து 7 லீஃபோட கொடுத்துருக்கோம். 1 டன் கெப்பாசிட்டிக்கு மேலே ஏற்றினாலும் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி சேஃபாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து 30% வந்து கிரேடபிலிட்டி கொடுத்துருக்கோம். வண்டியில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் மலை ஏறும் போது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் எலக்ட்ரோ பவர் ஸ்டேரிங் கொடுக்குறோம். இந்த செக்மெண்ட்டில் நாங்கள் மட்டும்தான் கம்மியான ப்ரைஸில் கம்மியான ரேட்டில் கஸ்டமர் கம்ஃபர்ட்காகவும் ஸ்டைலிஷ்காகவும் எலக்ட்ரோ பவர் ஸ்டேரிங் இந்த வண்டியில் கொடுத்துருக்கோம்.